சிங்கப்பெண்ணே சீரியலில் வில்லனாக கருணாகரன் கதாபாத்திரத்தில் நடித்து வரும் நடிகர் யார் அப்படின்னும், அவர் எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தார் அப்படின்னும், அவரோட பயோகிராஃபியும் அவரோட பர்சனல் லைஃப் பற்றியும் அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகி பரபரப்பாக போய்கிட்டு இருக்க சீரியல் தான் சிங்கப்பெண்ணே. இந்த சீரியலில் கருணாகரனாக நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் ஸ்ரீகாந்த். இவர் சினிமாவில் நடிப்பதற்காக தனது பேரை சந்திரகாந்த் என மாற்றிக்கிட்டாரு. இவரோட சிஸ்டர் தான் நடிகை ஸ்ரீபிரியா அவர்கள். 1978ஆம் ஆண்டு மூவி எடிட்டராக தன்னுடைய கெரியரை ஸ்டார்ட் பண்ணார். கிட்டத்தட்ட 85 படத்திற்கு மேலே எடிட்டராக இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்படி எடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிச்சு. ஆமாங்க, 1987ஆம் ஆண்டு கே. பாலச்சந்திரன் அவர்கள் இயக்கத்தில் வெளியான மனதில் உறுதி வேண்டும் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு நடிகராக அறிமுகமானவர் தான் நடிகர் சந்திரகாந்த் அவர்கள். இந்த திரைப்படத்தில் இவருக்கு பேரா சுஹாசினி நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படத்திற்கு பிறகு இவர் பல திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா எங்கள் ஊர் ஆட்டக்காரன், நானே வருவேன், இந்தியன், மின்சாரன் என பல திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. இந்தியன் திரைப்படத்தில் போலீஸாக நெடுமுடி வேணு அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இவர் பல திரைப்படம் நடிச்சிருந்தாலும் இவருக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்த திரைப்படம்னா அது மின்சார கண்ணா தான். மின்சார கண்ணா திரைப்படத்தில் தளபதி விஜய் அவர்களோட அண்ணனாக நடித்தது மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார்னு சொல்லலாம். மின்சார கண்ணா திரைப்படத்திற்கு பிறகு சிறிது காலம் நடிப்பிலிருந்து விலகியிருந்தார். இவர் பல ஷார்ட் ஃபிலிமை எடுத்திருக்காரு. இவருக்கு திரைப்படம் டைரக்ஷன் பண்ணணும்னா ஆசை அப்படின்னு அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இந்த சீரியலோட இயக்குனர் தனுஷ் கிருஷ்ணா அவர்கள் இவரோட ஃப்ரெண்டாக. இவர் தான் இந்த சீரியலில் கருணாகரன் கதாபாத்திரத்தில் நடிக்க சொன்னாராம். இதுதான் இவருடைய முதல் சீரியல் கூட. இவர் ஒரு சில வெப் சீரியலையும் நடிச்சிருக்காரு. இவருக்கு ஒரு பையனும் இருக்கார். அவர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாராம். நீங்கள் சிங்கப்பெண்ணே சீரியலை பார்க்குறீங்களா? இந்த சீரியலில் கருணாகரனாக சந்திரகாந்த் அவர்கள் எப்படி நடிக்கிறார் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் ரெட் ஆப்பிள் 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.